அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டெலியூஷனுடைய நாற்பத்தி ஆறாவது பாகம் பார்க்கலாம். Delusion hears voices from within abusive and filthy language. சரிங்களா? அதாவது இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்குள்ளே இருந்து ஒரு குரல் கேட்பதாகவும், அது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அசிங்கமாக கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறதாகவும் ஒரு எண்ணம். இதுக்கு ஜிங்கம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. Delusion hears voices and answer. அதாவது தன் குரல் கேட்பது போன்றும் அதுவே பதிலளிப்பது போன்றும் ஒரு எண்ணம். இதற்கு Asteria rubens and Calcarea silicata இரண்டே இரண்டு மருந்துகள். அடுத்து delusion bed delusion hears voices in bed ceases when listening intently. நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஏதோ வாய்ஸ், அதை படுக்கையில் தூங்கிட்டு இருக்கும்போது சில குரல்கள் கேட்குது. ஆனால் அதையே தீவிரமாக கா பார்க்கும்போது அந்த குரல் மறைஞ்சு போயிடுது. இதுக்கு அப்ரோட்டனம் ஒற்றை மருந்து. சரிங்களா? Delusion hears voices command him to commit crime. ஏதோ ஒரு குரல் கேட்குது, அது என்ன பண்ணுதுன்னா குற்றம் செய்ய சொல்லி அவங்கள ஒரு கமாண்ட் பண்ணுறதா, கட்டளையிடுவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு லாக்கசிஸ் ஒற்றை மருந்து. Delusion hears voices she never did confess things. அந்த கேட்கக்கூடிய குரல் என்ன பண்ணுன்னா, அவங்க எப்போதுமே ஒரு பாவ மன்னிப்பு கேட்க கேட்டது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு குரல் கேட்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு லாக்கசிஸ் ஒற்றை மருந்து. இந்த லாக்கசிஸோட தன்மை எப்படி இருக்குன்னா, தான் ஏதோ ஒரு மிகப்பெரிய பாவத்தை செய்தது போன்றும் அதற்காக கடவுளிடம் மன்றாடி கொண்டிருப்பது போன்ற எண்ணம் உங்களுக்கு தீவிரமாக இருக்கும். நீங்கள் இந்த கென்ட்டோட மெட்ரியா மெடிக்கா பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருப்பார் கென்ட்டு. ஓகேங்களா? அடுத்து delusion hears voices confused swallowing or walking in open air aggravates. அதாவது அந்த கேட்கக்கூடிய குரல்கள் வந்து ஒரு குழப்பமானதாகவும், அவங்க முழுங்கும் போதோ அல்லது ஒரு ஓப்பன் ஏரில் நடக்கும்போதோ அந்த குரல்கள் வந்து அந்த குழப்பம் வந்து இன்னும் அதிகரிப்பது போன்ற எண்ணம். இதுக்கு பென்சாயிக் ஆசிட், பெட்ரோலியம், பாஸ்பரஸ் மூன்றே மூன்று மருந்துகள். Delusion hears voices dead people. அது இறந்த மக்களுடைய குரல்களை கேட்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு Anacardium, Belladonna, Calcarea silicata, Hypericum, Natrum mur, Stramonium போன்றவை மருந்துகள். டெலியூசன் ஹியர்ஸ் வாய்ஸஸ் டிஸ்டன்ட். ரொம்ப தூரத்திலிருந்து அவங்களுக்கு குரல் கேட்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு Belladonna, Cannabis sativa, Chamomilla, Natrum mur, Sabal serrulata, Stramonium போன்றவை மருந்துகள். Delusion hears voices that he must follow.
அவங்களுக்கு அந்த குரல் கேட்பது போன்றும் அதை அவங்க நிச்சயமாக கடைப்பிடித்தே ஆக வேண்டும் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு குரோட்டாலஸ் காக்ஸ்காவிலா, அனகார்டியம், லாக்கசிஸ் போன்றவை மருந்துகள். இதனுடைய கிராஸ் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா டெவில்ஸ் ஸ்பீக்கிங். சரிங்களா? அடுத்து delusion hears voices, his own voice sound strange and seems to never never berate like thunder. அது தன்னுடைய சொந்த குரலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு புதுசு மாதிரி, இதுக்கு முன்னாடி கேட்காத மாதிரி, ஈவன் திட்டுறது கூட ஒரு இடி அளவுக்கு பெருத்த சத்தத்தோடு இருப்பது போன்ற எண்ணம். இதுக்கு கேனபிஸ் இண்டிகா ஒற்றை மருந்து. சரிங்களா? இந்த கேனபிஸ் இண்டிகாவுக்கு வந்து அந்த போதை தன்மையில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான டெலியூஷனும் ஏற்படும். ஒரு சின்ன ஒரு ஜான் அளவு இருக்கக்கூடிய தூரம் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு மாதிரி தோணும். அதான் இவங்க திட்டுறது கூட ஒரு இடி முழக்கம் மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படுது. சரிங்களா? அடுத்து delusion hears voices that she must steal and kill. அதாவது அவங்க கேட்கக்கூடிய ஒரு குரல் எப்படின்னு இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருட சொல்லியும் கொல்ல சொல்லியும் கேட்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு லாக்கசிஸ் ஒற்றை மருந்து. Delusions hears voices of strangers, தனக்கு அறிமுகமில்லாத நபர்களுடைய குரல்களை கேட்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு பெல்லடோனா சாமமிலா இரண்டே இரண்டு மருந்துகள். Delusions hears voices about unpleasant himself, தன்னுக்கு தன்னை பற்றி ஒரு சந்தோஷமற்ற ஒரு விஷயத்தை அந்த குரல் வந்து தன்னிட்டையே சொல்கிறது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு கோகா ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து டெலியூஷன் வாவ். வாவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா சபதம். இந்த சபதத்துக்கு கீழே ரெண்டு முக்கியமான சப்ரூப்ரிக் இருக்குது. டெலியூஷன் பிரேக்கிங் ஹெர் வாவ், தன்னுடைய சபதத்தை தானே முறிப்பது போன்ற ஒரு எண்ணம். இதற்கு இக்னேஷியா ஒற்றை மருந்து. Delusion he must keep the vow, தன்னுடைய சபதத்தை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி எண்ணம் எண்ணம். இதுக்கு வெரேட்ரம் ஆல்பம் ஒற்றை மருந்து. நல்லா பாருங்கள், இது ரெண்டுமே ரொம்ப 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 முக்கியமானது. சார் நான் நினச்ச நினச்ச மாதிரி நான் வந்து எனக்கு செய்ய முடியலை, என்னோடய சூழ்நிலை இப்படி ஆக்கிருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த இக்னேஷியா கொடுக்கலாம். நான் எப்படினாலும் அதை அந்த சபதத்தை நிறைவேறியே தீர்த்துவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வெரேட்ரம் கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்து delusion he had to wait, தான் காத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம். இதுக்கு அன்கோலினம் ஒற்றை மருந்து. டெலியூஷன் ஆன் வேக்கிங், எழுந்திருக்கும் போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கற்பனை எண்ணங்கள். இதற்கு Aurum metallicum, Carbo veg, Colchicum, Dulcamara, Menyanthes, Merc sol, Natrum carb, Pereira and phosphoric acid போன்றவை மருந்துகள். Delusion she cannot walk, இது ரொம்ப அற்புதமான ஒரு ரூப்ரிக். அதாவது அவங்களுக்கு நடக்க முடியாது அப்படின்ற மாதிரியான எண்ணம். சில பேர் சொல்லுவாங்க, சார் என்னால் நடக்க முடியலை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த ஸ்டிஃப்னஸ் இருந்தது, ஒரு இறுக்கம் இருந்ததுன்னா அவங்களுக்கு உடலியல் ரீதியாக நடக்க முடியாதுன்றதை நம்ம ஒத்துக்கலாம். சில பேருக்கு எந்த விதமான கோளாறு இருக்காது, எக்ஸ்ரே பார்ப்பாங்க, நார்மலாக இருக்கும், எல்லாமே நார்மலாக இருக்கும், ஆனால் என்னால் நடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்களுக்கு டீஜென்ரேஷன் இல்லை, சைனோவியல் திக்கனிங் இல்லை, ஸ்டிஃப்னஸ் இல்லை, எதுவுமே இல்லை, ஆனாலும் அவங்க நடக்க முடியலன்ட்டு வந்தாங்க. அவங்களுக்கு நான் வந்து இக்னீஷியா கொடுத்து அந்த பேஷண்ட்டுக்கு எக்ஸலண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டு. இந்த டெலியூஷன் கேனாட் வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா Apis mellifica, Helleborus, Ignatia and Stramonium போன்றவை மருந்துகள். ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு நம்ம இக்னீஷியா எதுக்காக கொடுத்தோம்னா, அவங்க சொன்ன எந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் ஏதோட ஒன்று தொடர்பு இல்லாமல் இருந்தது. ஸோ இந்த கான்ட்ராடிக்ஷனை வச்சு நம்ம இக்னீஷியா கொடுத்துருந்தோம். எக்ஸலண்ட் ரிசல்ட். அவங்களுக்கு அந்த பெயின் நல்லா குறைஞ்சிச்சு. அவங்களுடைய மைண்ட் சிம்டம், அதாவது ரொம்ப டீப் டிப்ரெஷன் இருந்தாங்க, அதுவும் சரியாக போச்சு. சரிங்களா? அது எல்லாமே எக்ஸ்ரே ஃபைண்டிங்ஸு மற்ற எல்லாமே நல்லா இருந்தும் அவங்களால நடக்க முடியலன்னு சொன்னாங்கன்னா இந்த ரூப்ரிக் நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். என்னோடய அனுபவத்தில் பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்கு. அடுத்து delusion walk, he sees the same one walking after him that he sees walking before him. அதாவது தனக்கு பின்னாடி நடந்துக்கிட்டு இருக்க அதே நபர் தான் தனக்கு முன்னாடி நடந்து போயிட்டுருக்காருன்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு யூஃப்ரோசியா ஒற்றை மருந்து. அடுத்து delusion someone walks behind him, தனக்கு பின்னாடி யாரோ நடந்து வந்துக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு Anacardium, Calcarea carb, Crotalus cascavella, Ferrum metallicum, mag magnesium muriaticum, Medorrhinum, Sanicula, Staphysagria போன்றவை மருந்துகள். இதற்குரிய கிராஸ் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா people behind him, fear behind him. சரிங்களா? அடுத்து delusion someone walks in the dark, இருட்டில் வந்து யாரோ ஒருத்தவங்க நடந்துகிட்டு இருக்க மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு சானிகுலா ஒற்றை மருந்து. Delusion someone walks when he walk walks fast, அவங்க வேகமாக நடக்கும்போது தனக்கு பின்னாடி யாரோ நடந்து வர மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு ஸ்டாபிசாக்ரியா ஒற்றை மருந்து. Delusion someone walks beside him, தன்னோட பக்கத்தில் யாரோ நடந்துக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு கல்கேரியா, பெட்ரோலியம், சைலீசியா, தூஜா போன்றவை மருந்துகள். சரிங்களா? அடுத்து கடைசி ரூப்ரிக், ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான rubric, delusion walk on his knees that he is. அதாவது இதை எப்படி படிக்கணும்னா delusion that is walking on his knees, தன்னுடைய முழங்காலில் நடப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு பெரட்டா கார்ப் அண்ட் பெரட்டா மூர் ரெண்டே ரெண்டு மருந்துகள். இந்த பெரட்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னை எல்லாருமே மிக தாழ்வாக நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான எண்ணம். பாதத்தில் நடந்தோம் அப்படின்னா தன்னம்பிக்கையான ஒரு நடை, தன்னம்பிக்கையான ஒரு ஆழமான எண்ணம். ஆனால் இங்கே பாருங்கள், அவங்க வந்து தன்னுடைய முழங்காலில் நடந்துட்டு இருக்க மாதிரியே நினைக்கிறாங்க. முழங்காலில் யார் நடப்பாங்க?
யார் தவறு செஞ்சாங்களோ, யார் வந்து குற்றம் இழைச்சாங்களோ, யார் தன்னை தாழ்வாக நினைக்கிறாங்களோ, யாருக்கு மிக அதிகமான தாழ்வு உணர்ச்சி இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த மாதிரியான எண்ணம் இருக்கும். இந்த பெரட்டா கார்புக்காக இருக்கட்டும், பெரட்டா மூருக்காக இருக்கட்டும், தன்னை பற்றின ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம், சுய மதிப்பீடு குறைவு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த காரணத்தினால தான் இது வந்து ஒரு அழகான உருவக ரூப்ரிக். காலில் நடக்கிறதுக்கு பதிலாக முழங்காலில் நடப்பது போன்ற ஒரு எண்ணம், மிக கேவலமாக அல்லது மிக தாழ்வாக தான் நடந்து கொள்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆழமான ஒரு ஒரு ஆழ்மன எண்ணத்துலேருந்து வரக்கூடிய இதுக்கு தான் இந்த ரூப்ரிக் நம்ம பயன்படுத்த முடியும். Delusion is walking on his knees. இதை நம்ம ப்ரெடிக்டிவ் ஹோமியோபதிலையும் சரி, சென்சேஷன் மெத்தட்லேயும் சரி, இந்த ரூப்ரிக்கை வந்து ஒரு மெயின் ரூப்ரிக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெலியூஷனில் இந்த வாக், வாக்கிங், வாய்ஸஸ் இந்த மாதிரி பயன்படுத்தி ஏதாவது பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்சஸ் இருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர் முனியராஜா.